அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
அதே நேரம் இந்த பிரதேசம் என்பது கடலுடன் சார்ந்த பிரதேசம். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும், யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலான பகுதி கடலும் கடலுடன் சார்ந்த பிரதேசமானது. ஆனால் எமது மக்கள் பல இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து இருக்கிறார்கள். அந்த வகையில் நான் கடந்த பத்து வருடங்களாக இதே அமைப்பில் பயணித்தவர் என்ற வகையில் நான் இன்று புதுமுகம் மாதிரி மக்களுக்கு தெரியலாம். ஆனால் அரசியல் பரப்பில் நான் மக்களின் அனுபவங்களை கண்டிருக்கிறேன். பல இன்னல்களையும் துன்பங்களையும் நேரடியாக அவதானித்தவன் என்ற வகையில் தொழிற்சங்க பிரதிநிதிகளாக இருந்து மக்கள் படும் கஷ்டங்களையும் அதே நேரம் கட்சி சார்ந்த அரசியல் நடவடிக்கையிலும் மக்கள் படும் கஷ்டங்களை நேரடியாக கண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்று எமது அமைப்பானது வெற்றி வாகை சூடியுள்ளது ஒரு ஜனாதிபதி தலைமை பதவியை. அனுரத்தோழர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களிலும் கூட கூறியது, நான் வந்தவுடன் இந்த பாராளுமன்றத்தை உடனடியாக நடத்துவேன் என்று. ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்தை இதுவரை காலமும் ஆட்சி செய்தவர்கள் ஒரு திருட்டு கூட்டங்கள், ஊழல்வாதிகளும் அரச நிறுவனங்களை வீண்விரயம் செய்தவர்களும் தான். இந்த பாராளுமன்றத்தை இயக்குவது என்பது ஒரு கூட்டு முயற்சி. இந்த மக்கள்தான் அந்த பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறார்கள். அந்த பிரதிநிதிகளிடம்தான் இந்த பாராளுமன்ற பலம் இருக்கிறது. இதுவரை காலமும் நாங்கள் தெரிவு செய்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களை ஏமாத்தி பயணித்த வரலாறு தான் இருக்கிறது. அதுதான் ஏமாத்துவதற்காக பயன்படுத்துவது உணர்வு சார்ந்த அரசியல். சிங்கள மக்கள் மத்தியிலும் சிங்கள மக்கள் என்ற உணர்வை தூண்டுவது தேர்தல் காலத்திற்குள், தமிழ் மக்கள் மத்தியில் வந்து தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களின் உணர்வை தூண்டுவதும், அதே நேரம் முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் சென்று முஸ்லிம் மக்கள் மத்தியில் சென்று நாங்கள் முஸ்லீம் என்று உணர்வை தூண்டுவதனூடாக நாங்கள் இதுவரை காலமும் வாக்கை செலுத்தி இருக்கிறோம். வாக்கை செலுத்திவிட்டு நாங்களே திரும்ப வந்து சொல்வோம், நாங்கள் தான் உழைச்சி சாப்பிட்ற நாங்கள் என்று. இதனால் தான் இந்த அரசியல்வாதிகளின் சிறந்த முதலீடு வந்து உணர்வு. உணர்வு என்பது இந்த அறிவிலிருந்து தான் உணர்வு பிறந்தது. அறிவை விட்டு நாங்கள் உணர்வை பெரும்பாலான கையில் எடுத்ததுதான் இந்த நாட்டின் இந்த நிலைக்கு சென்ற காரணம்.
நாங்கள் சுதந்திரம் அடைந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் பொருளாதார தேக்கமுடைய நாடு இரண்டாவதாக இருந்தது. முதலாவது ஜப்பான், இரண்டாவது இலங்கை. ஆனால் இன்று எடுத்து பார்த்தால் தலைகீழாக மாறி கீழ்மட்டத்தில் இருந்து இரண்டாவதாக இருக்கிறோம். அதன் காரணமாகத்தான் மக்கள் அரசியல்வாதிகள் மீது வெறுப்பு கண்டு இதே அரசியல்வாதிகளை திரட்டி அடித்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இந்த மாற்றமானது அந்த சிறிது காலத்தில் ஏற்படவில்லை. அதனால் மக்கள் அமைதியாக தமது வாக்குகளை செலுத்துவதற்காக சென்ற ஜனாதிபதி தேர்தலில் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தினார். அதைத்தான் நாங்கள் கூறுகிறோம், இந்த நாட்டில் ஒரு புரட்சி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. உண்மை, இந்த நாட்டில் வேட்டுக்களால் வெல்ல முடியாததை ஓட்டுகளால் வென்றிருக்கிறோம். அது ஏன் புரட்சி என்று கூறுகிறேன் என்றால், எமக்கிருந்த வாக்குகள் வெறும் நாலு லட்சம். நாலு லட்சத்தில் இருந்து இன்று பெரிய ஒரு வாக்கு வங்கியை எடுத்திருக்கிறோம். சஜித் பிரேமதாசாக்கு நாற்பத்தஞ்சு லட்சம்க்கு அதிகமான வாக்குகள், கோத்தபாய ராஜபக்சக்கு அறுபத்தொன்பது லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை வைத்திருந்தார்கள். அதை மீறி எங்களை நம்பி இம்முறை தேர்தல் களத்தில் அதிகளவான மக்கள் எமக்கு வாக்களித்திருந்தார்கள். ஆனால் இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் மக்களை பயமுறுத்தினார்கள். இவர்களுக்கு அனுபவம் இல்லை, அனுபவம் போதாது, இவர்கள் வந்தால் கேஸ் இல்லாமல் போய்விடும் என்று பல பயமுறுத்தல்களை தென்பகுதியில் தென்பகுதி மக்களுக்கு பயமுறுத்தினார்கள். அந்த பயத்தை எல்லாம் தாண்டி இம்முறை புரட்சியை ஏற்படுத்தி நாட்டுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் இப்போது பாராளுமன்ற தேர்தலை ஒன்றை சந்தித்திருக்கின்றோம். அந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது இங்கே இருக்கும் தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழ் மக்களை பார்த்து இன்று வெரட்டுகிறார்கள். இவர்கள் வந்து ஒன்றும் செய்ய போறதில்லை, இவர்கள் மக்களுக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுக்க போறதில்லை. நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த இடத்தில் நாங்கள் பெற்றுக் கொடுக்கும் உரிமை என்பது அரசியல்வாதிகளுக்கான உரிமைகளாக இருக்காது, சாதாரண பாமர மக்களுக்கான உரிமைகளாகத்தான் இருக்கும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதுவரை காலமும் அரசியல்வாதிகள் தங்கள் உரிமைகள் பறிபோக போகிறதென்று இங்கே இருக்கும் அரசியல்வாதிகள் பயத்தில் இன்று மக்களை பயமுறுத்துகிறார்கள். ஆனால் இந்த மக்கள் பயந்தவர்கள் இல்லை, தமிழ் மக்கள். ஏனென்றால் வீரம் செழிந்து வாழ்ந்த மக்கள்தான் தமிழர்கள். தமிழர்கள் என்றும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். உண்மை என்று தெரிந்தால் இன்று அலைகலையாக அணிதிரண்டு வந்திருக்கிறார்கள் இந்த முறை. இதற்கு முறை இவ்வாறான கூட்டங்களை கூட நாங்கள் ஒழுங்கு செய்ததில்லை. இதுதான் அனுர திசாநாயக்காவின் ஜனாதிபதி தேர்தலில் முதலாவது பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணத்தில்.
இந்த கூட்டமானது நாங்கள் நினைக்கிறோம் இங்கே இருக்கும் மக்கள் மட்டும்தான் அவதானிக்கிறார்கள் என்று. இல்லை, ஒட்டுமொத்த புலம்பெயர்ந்து வாழும் உலக தமிழர்களும் இதை அவதானிக்கிறார்கள். ஏனென்றால் தென்பகுதியில் ஆற்றும் முறை என்பதை விட வடபகுதியில் ஆற்றும் முறை என்பது தனித்துவமானது. ஏனென்றால் இந்த தமிழ் மக்களுக்கு தனித்துவமான பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்றதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அதை நாங்கள் வாக்குறுதிகளாக சொல்ல போறதில்லை, செயல் வடிவில் செய்து காட்டுவோம். அதைத்தான் இன்று அனுர திசாநாயக்கா தோழர் அவர்கள் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார். அதனால் உங்களுக்கு ஒன்றை கூற விரும்புகிறேன். இம்முறை திசை காட்டிக்கு வாக்களியுங்கள். ஒரு தரம் சதாகாலமும் எல்லோருக்கும் வாக்களித்து நிற்கிறோம். ஒரு தரம் இந்த சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுங்கள் தமிழ் மக்கள். உங்களது பிள்ளைகளுக்கான சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும் அதை இலக்காக கொண்டு நாங்கள் கண்டிப்பாக இந்த தமிழ் மக்களை, தமிழ் உணர்வுகளை நாங்கள் மேலே தூக்குவோம். தமிழ் உணர்வு என்றால் என்ன? இதுவரை காலமும் நமது அரசியல்வாதிகள் தமிழ் உணர்வு உணர்வு என்றுதான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் உணர்வு என்றால் எம்மை பொறுத்தவரைக்கும் நான் இந்த பிரதேசத்தில் வாழ்ந்தவன் என்ற வகையிலும் இந்த பிரதேசத்திலேயே அரசியல் நடவடிக்கைகளை செய்தவன் என்ற வகையில் நான் குறுகிய காலத்தில் கண்ட அனுபவம் தமிழ் உணர்வு என்றால் கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், கல்வி, இதை எம் பிள்ளைகள் மத்தியில் மெருகூட்டும் போது உலகத்திற்கு தமிழ் உணர்வை பறைசாற்ற முடியும் என்பதை திடமான நம்பிக்கை கொண்டவன் என்ற வகையில் நான் கூறுகிறேன். நாங்கள் இந்த பெரும்பான்மையான வடபகுதியில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்லும் பட்சத்தில் கண்டிப்பாக தமிழ் இருப்பையும் தமிழ் உணர்வையும் வளப்படுத்துவேன் என்று இந்த இடத்தில் ஆணித்தனமாக உங்கள் மத்தியில் கூறுகிறேன். ஏனென்றால் நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒன்பது. அடுத்த வருடம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏழு, இன்று ஆறு. ஆனால் உண்மையான கருத்து கணிப்பெடுத்தால் இன்று ஆறும் இருக்காது. தமிழர்களின் இருப்பு எங்கே செல்கிறது? தமிழ் அரசியல்வாதிகள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழர்களின் இருப்பை சிதைத்தவர்கள்தான். ஏனென்றால் இவர்கள் இங்கே இருக்கும் உணர்வுகளை புரிந்தவர்கள் இல்லை. எமது அரசியல்வாதிகள் எல்லோரும் தேர்தல் காலத்தில் தான் இங்கே வருவார்கள். மற்றும்படி கொழும்பை மையமாக கொண்டவர்கள்தான். அவர்களது செயற்பாடு எல்லாம் கொழும்பை மையப்படுத்தியதுதான். இதே நான் அனுர திசாநாயக்க தோழரை சந்திக்க சென்ற சமயம் தமிழ் உறுப்பினர் ஒருவர் தனது செயலகத்திற்கு வேலைக்கு தேவை என்ற சந்தர்ப்பத்தை தெரிவித்த போது எம்முடன் வந்த ஒரு நபரே கூறியிருந்தார், கொழும்பில் இருப்பவரை வேலைக்கு அமர்த்துவார், தமிழ் தெரிந்தவரை, தமிழ் இங்கிலீஷ் சிங்களம் தெரிந்தவரை. உடனே அவரே கூறிவிட்டார், யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டவர் தான் தனக்கு தேவை. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டவருக்குத்தான் தமிழர்கள் இங்கே பிரதேசத்தில் இருக்கும் உணர்வுகளை கடத்த முடியும். அந்த வகையில் எதிர்வரும் காலத்தில் தமிழர்களின் உணர்வை நாங்கள் இந்த பாராளுமன்றத்தின் ஊடாக கண்டிப்பாக இதே சிங்கள இளைஞர்களுக்கு தமிழர்களின் உணர்வை கடத்தும் போது ஒரு இன ஐக்கியம் ஒன்று ஏற்படும். இந்த நாட்டில் இன ஐக்கியம் ஒன்று ஏற்பட்டால்தான் இந்த நாடு முன்னேறும் என்பதை நாங்கள் திடசங்கமாக நம்புகிறோம். எமக்கு எதிர்பார்ப்பு இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும், அதே நேரம் வடமாகாணத்தையும் முன்னேற்ற வேண்டும். ஏனென்றால் இதை கூறுகிறேன் என்றால் எமது பிரதேசத்தில் வெளிநாட்டு உறவுகள் இல்லாத யாழ்ப்பாணம் என்பது பூச்சியம். இந்த பூச்சியத்தை நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இருந்து தொழிற்சாலைகளை மையப்படுத்தி இந்த பகுதியில் கண்டிப்பாக உருவாக்குவோம் என்று திடமாக உறுதியாக கூறுகிறேன். எமது பிரதேசத்தைச் சூழ பல தொழிற்சாலைகளும் மீன்களை ஏற்றுமதி செய்த பிரதேசம் இங்கே இருந்து, ஆனால் இன்று இதெல்லாம் சிதைந்து இன்று போதைப் பொருட்களுக்கும் வாழ்வெட்டுக்கும் கசிப்பு காய்ச்சுவதற்கும் இலக்காகியுள்ளார்கள். இந்த தொழிலை செய்பவர்கள் கூட மனம் வருந்துவார்கள். தனது பிள்ளை கூட பாடசாலைக்கு செல்லும் போது தனது அப்பா இந்த தொழிலை செய்கிறார் என்றால் எவ்வளவு வெட்கப்படுவார். அதே நேரம் அவர்கள் கூட சமூகமயப்படுத்தப்படும் போது அவர்களது பிள்ளைகளின் வேதனைகள் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஏன் அவர்கள் இந்த தொழிலை செய்கிறார்கள் என்று சிந்திக்க வேண்டும். அவர்களை குற்றவாளிகளாக பார்ப்பதை தவிர்த்து அவர்கள் ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்? ஏனென்றால் வடபகுதியில் எந்த தொழிற்சாலைகளும் இல்லை. அவர்களுக்கு சிறந்த தொழில் ஒன்று இருக்குமேயானால் இந்த தொழிலை செய்வார்களா? இதைவிட அதில் வருமானம் கிடைக்குமா இருந்தால் இந்த தொழில்களில் இருந்து விடுபடும். அதனால் நான் கண்டிப்பாக கூறுகிறேன், வடபகுதியில் செந்தளிப்பான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி புதிய யுகத்தை தேசிய மக்கள் சக்தியால் நிறைவேற்ற முடியும் என்பது திடமான நம்பிக்கை. அதுக்காக இந்த முறை திசைகாட்டிக்கு வாக்களித்து உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால சந்ததிக்காக சிறந்த வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கான இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்று திடமாக நம்புகிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு வாக்களிக்காதவர்களும் இன்று எம்மை இன்று வீடுகளுக்கு அன்பாக அரவணைக்கின்றார்கள். இதனால் நம்பிக்கை ஒன்றிருக்கிறது. இந்த தேர்தல் களம் என்பது வித்தியாசமானது. எதிர்வரும் காலம் திசை காட்டியால் வாக்குப்பெட்டிகள் நிறையும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறேன். மக்களின் விருப்பம் அதேதான், மாற்றத்தை விரும்புகிறார்கள். தமிழ் மக்கள் என்றும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள் திசை காட்டியுடன் என்று இந்த உரையை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.